வீவர்ஸ், உங்களுக்கு தெரியுமா, உங்களது வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கியே சென்று கொண்டிருக்கும், முன்னேற்றத்தை நோக்கியே சென்று கொண்டிருக்கும் பயணம் என்பது. உங்கள் வாழ்க்கை மிக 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 சிறியது, மிக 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 குறுகியது, ஆனால் மிகவும் இனிமையானது. எப்பொழுதும் இன்பங்களால் மட்டுமே சூழப்பட்டது. இந்த விடயங்களை நீங்கள் அறிந்திருந்த போதிலும் இன்பமான இன்பத்திலேயே இன்பமாகவே பிறந்திருந்தாலும் ஏன் நாம் துன்பப்படுகின்றோம், ஏன் எனக்கு மட்டும் இந்த வேதனைகள் என்று நீங்கள் பெரியவர்களாகியவுடன் அடிக்கடி நினைக்க தோன்றுகின்றது அல்லவா? பதட்டமும் எங்ஸைட்டியும் டிப்ரெஷனும் தோன்றுகின்றது அல்லவா? இதற்கு எல்லாம் காரணம் என்ன? இதிலிருந்து நான் எப்படிதான் விடுபடுவது என்று நீங்கள் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்கின்றீர்கள் அல்லவா? அது அனைத்து விடயங்கள் குறித்தும் ஒரு சிறந்த மோட்டிவேஷனை இந்த வீடியோவை தொடர்ந்தும் பார்ப்பதன் ஊடாக பெற்றுக்கொள்ளுங்கள். முதலில் இவ்வாறு நினையுங்கள், இந்த பிரபஞ்சம் பறந்து விரிந்தது, அதில் ஒரு சிறு துளிதான் நான். இந்த பூமியே இந்த பிரபஞ்சத்தில் மிக சிறிய ஒரு துளியாகும். இந்த சூரிய மண்டலம் கூட, ஏன் இந்த சூரிய மண்டலம் சார்ந்துள்ள பால்வெளி மண்டலம் கூட இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறு துளியாகும். பிரபஞ்சம் என்பது அன்பு, பிரபஞ்சம் என்பது அழகு, பிரபஞ்சம் என்பது ஆற்றல். இந்த ஆற்றல் பிரபஞ்சத்தில் எங்கெங்கு இருக்கின்றதோ அது என்னுள்ளும் இருக்கின்றது. இதே அழகு என்னுள்ளும் இருக்கின்றது. இவ்வாறு திரும்ப திரும்ப நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்களை நீங்கள் ரசிப்பது இவ்வாறுதான். உங்களை நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக நினைப்பது இவ்வாறுதான். இந்த எண்ணங்கள் உங்களை உண்மையாக நீங்கள் எவ்வாறு இன்பத்தில் பிறந்தீர்களோ அந்த இன்பத்திற்கு திரும்ப கொண்டு செல்லும். ஏனென்றால் நீங்கள் மேகங்களால் மறைக்கப்பட்டுள்ளீர்கள். அது உங்கள் வாழ்க்கை முறையினால் எழுந்த சோகங்களையும் அது உங்கள் வாழ்க்கை முறையினால் ஏற்பட்ட பதட்டங்களையும் மேகங்கள் என்பவை குறிக்கும். அவை சந்தோஷம் என்ற வானத்தை மறைக்கின்றன. சந்தோஷம் என்ற வானம் எங்குமில்லை, அது உங்களின் உள்ளேதான் இருக்கின்றது. இதனையும் இவ்வாறு நினைத்து பாருங்கள். நாம் பல மணிக்கணக்காக தியானம் செய்து பல மணிக்கணக்கான பாசிட்டிவ் எஃபர்மேஷன்களை செய்து பெற்றுக்கொள்ளும் மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனை சில நொடிகளிலேயே இந்த நினைப்புகளின் ஊடாக எம்மால் பெற்றுக்கொள்ளலாம். எம்மை பற்றி எப்பொழுதும் நாம் பாசிட்டிவாக சிந்திப்பதன் ஊடாக இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறு துளிதான் நான் என்று திரும்ப திரும்ப நினைத்து பார்ப்பதன் ஊடாக எனது துன்பங்களும் எனது இந்த கவலைகளும் எனக்குள்ள பிரச்சனைகளும் ஒன்றுமே இல்லை என்று தோன்றும். அதற்காக நாம் இந்த வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்காமல் வெறுமனே இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் அர்த்தமாகாது. நாம் இந்த வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்தோஷமாக மனதைரியத்துடன் என்னால் இது முடியும் என்ற எண்ணத்துடன், பிரபஞ்ச அறிவு என்னுள் இருக்கின்றது என்ற எண்ணத்துடன் சமாளிக்க வேண்டும். அப்பொழுது எம்முள் பொங்கி பொழியும் ஆற்றலும் அறிவும் பிரபஞ்சத்தின் அழகும் தானாகவே வெளிப்படும். அது என்ன செய்யும் என்றால் எமது அந்த பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தீர்க்க உதவும். உண்மையில் பிரச்சனைகள் துன்பங்கள் என்பவை உண்மையானவை அல்ல. ஏனென்றால் அவை நாம் எமது வாழ்க்கை முறையின் ஊடாக ஏற்படுத்தி கொண்டவை. அவை நாம் பிறக்கும் போதோ அல்லது இந்த பிரபஞ்சத்தினாலோ தரப்பட்டவை அல்ல. எமக்கு நோய் வரலாம், எமக்கு மரணம் வரலாம், நாம் விரும்பும் நபர்கள் எம்மை விட்டு பிரியலாம், நாம் விரும்புவது எமக்கு கிடைக்காமல் இருக்கலாம். இது எல்லாமே எமது வாழ்க்கை முறையில் நாம் ஏற்படுத்தி கொண்ட சில சில விடயங்களின் விளைவாகும். இவைகள் எமக்கு ஏன் துன்பத்தை தருகின்றது என்றால் அதன் மீது எமக்கு உள்ள பற்றின் காரணமாக. அதனால் பற்றுகளை இழந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் வாழ தேவையில்லை. எமது பற்றுகள், எமக்கு தேவையான ஆசைகள், எமக்கு என்னென்ன இந்த வாழ்க்கையில் தேவையோ அந்த மாடர்ன் டெக்னாலஜி அனைத்தையும் நாம் அனுபவித்து கொண்டே இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளிதான் நான் என்ற எண்ணத்தையும் எம்முள் வைத்து கொண்டிருக்கலாம். அந்த எண்ணமானது எப்பொழுதும் உங்களை ரிஃப்ரெஷ் பண்ணி கொண்டே இருக்கும், எப்பொழுதும் உங்களுக்கு மன தைரியத்தை ஊட்டிக்கொண்டே இருக்கும். அது எவ்வாறு நடைபெறுகின்றது என்று நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஏனென்றால் அது நடைபெறுவது உங்கள் ஆழ்மனதினால். திரும்ப திரும்ப நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுகிறீர்கள் என்ற மிக பழங்காலத்தில் கூறப்பட்ட கூற்றானது உண்மையாகும். அது எப்பொழுதுமே உண்மையாகும். நாம் மனிதனாக இந்த பூமியில் பரிணமித்து சுமார் 3 லட்சம் ஆண்டுகள் மட்டுமே ஆகின்றன. இந்த பூமியும் இந்த பிரபஞ்சமும் எத்தனையோ கோடான கோடி ஆண்டுகளாக இவ்வாறு தான் இருக்கின்றன, இன்னும் இருக்கும். நாம் இடையில் வந்தோம். மனித குலமே இடையில் வந்ததுதான், மிகவும் லேட்டாக வந்ததுதான். ஒரு நாளில் 24 மணித்தியாலம் இருந்தால் அதில் இரவு 11 மணி 59 நிமிடம் 59 செகண்டில்தான் மனித இனமே தோன்றியது. அவ்வாறு லேட்டாக வந்த மனித இனத்தில் இன்னும் லேட்டாகத்தான் நாம் இப்பொழுது இந்த உலகத்தில் பிறந்து வாழ்கின்றோம். எனவே நாம் முக்கியமற்றவர்கள்தான் உண்மையில் இந்த பிரபஞ்சத்திற்கு. என்றாலும் நாம் முக்கியமானவர்கள். ஏன்? நாம் லேட்டாக தோன்றினாலும், நாம் லேட்டாக பிறந்து வாழ்ந்தாலும், நாம் லேட்டஸ்டாக இந்த பிரபஞ்சத்தினால் உருவாக்கப்பட்டுள்ளோம். இந்த பிரபஞ்சத்தினால் நாம் லேட்டஸ்டான நாலேஜ் கொடுக்கப்பட்டுள்ளோம். வேறு எமக்கு முன்னர் வாழ்ந்த எந்த ஒரு விலங்குகளை விடவும் லேட்டஸ்டான அறிவு எம்முள் இருக்கின்றது. மனிதர்களாகிய நாம் எல்லோரும் சகோதரர்களே என்ற மனப்பான்மை இந்த எண்ணத்தினால் உங்களுள் உதிக்கும். மற்றும் இந்த பிரபஞ்சம் என்பது எல்லா ஆற்றலையும் உள்ளடக்கியது, அதுதான் என்னுள்ளும் இருக்கின்றது என்ற எண்ணமானது, இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளிதான் நான் என்ற எண்ணமானது, நீங்கள் எந்த செயலை செய்த போதிலும் அது நல்லதாகவே முடிய வழிவகுக்கும். நல்ல செயல்கள் என்பவை உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஏனைய விலங்குகளுக்கும் ஏன் இந்த முழு பிரபஞ்சத்திற்கும் எந்த தீங்கையும் பயக்காதவை. ஏதாவது தீங்கை பயக்குமானால் அது நல்ல செயல் அல்ல. இவ்வாறு தான் நல்லவை கெட்டவை என்பவை தீர்மானிக்கப்படும். நீங்கள் எந்த ஒரு இனத்தை பின்பற்றினாலும், எந்த ஒரு மதத்தை பின்பற்றினாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் விரும்பும் மதத்தையோ அந்த இனத்தையோ அந்த நம்பிக்கையையோ நீங்கள் தாராளமாக அவ்வாறே பின்பற்றலாம். அடுத்தவர்களது நம்பிக்கையையோ அடுத்தவர்களது அந்த விசுவாசத்தையோ நாம் விமர்சிக்காமல் எமக்குள் என்ன நம்பிக்கை இருக்கின்றதோ அதனை தாராளமாக நாம் சரியாக பின்பற்றுவோமானால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அந்த நாலேஜ் எமக்கு கிடைக்கப்பெறும். இந்த உலகத்தில் உள்ள கோட்பாடுகள், நம்பிக்கைகள் எல்லாம் சரியாக செய்யப்படும் போது அவை ஆழ்மனதை தூண்டி ஆழ்மனதை பிரபஞ்சத்துடன் கனெக்ட் பண்ணும். இதனால் நாம் துன்பத்திலிருந்து எப்பொழுதுமே விடுபடலாம். துன்பத்திலிருந்து உண்மையில் விடுபடுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் துன்பம் என்று ஒன்று இல்லவே இல்லை. எங்குமே இன்பந்தான் உண்டு. இயற்கையாக இன்பத்தில்தான் நாம் பிறந்தோம். இயற்கையாக இன்பத்தை சூழ்ந்துதான் நாம் வாழ்கின்றோம். இந்த முழு அண்டமுமே, இந்த முழு பிரபஞ்சமுமே இன்பத்தில்தான் உழன்று கொண்டிருக்கின்றது. நாமும் அதன் ஒரு துளியாக இன்பத்தில்தான் உழன்று கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் துன்பத்தை விட தேவையில்லை. அது நாம் செயற்கையாக நினைக்கும் ஒரு எண்ணமாகும். பல்வேறு எமது வாழ்க்கை காரணிகளினால் தோன்றிய எண்ணமாகும். எனவே நாம் விடுவதற்கு எதுவும் இல்லை. எமது வாழ்க்கையில் எமது நாம் சார்ந்த எமது குடும்பம், நாம் சார்ந்த எமது சமூகம், எமது நாடு, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், நாம், இது எல்லாவற்றிற்காகவும் நாம் வாழலாம். நாம் சந்தோஷமாக வாழலாம். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் வாழலாம். மீண்டும் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளிதான் நான் என்ற எண்ணத்துடன் வாழலாம். இந்த பிரபஞ்சம் பறந்து விரிந்தது, எல்லையற்றது. நானும் எல்லையற்ற ஒருவன்தான், ஒருத்திதான் என்ற எண்ணத்துடன் நாம் வாழலாம். இந்த எண்ணங்களை எமது மனதில் விதைப்பதானது எப்பொழுதும் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணவும், எப்பொழுதும் சந்தோஷமாக எமது வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கவும் உதவும். எனவே தொடர்ந்தும் இது மாதிரியான சிறந்த மோட்டிவேஷன் மற்றும் மோட்டிவேஷன் எஃபர்மேஷன் வீடியோக்களை தமிழ் மொழியில் காண்பதற்காக எம்முடன் இணைந்திருங்கள்.